இந்த அம்மா அந்த பொண்ணை திட்டிக்கிட்டு இன்னுமே ஏன்டி சேட்டை பண்ணிட்டு இருக்க, இனிமேல் நீ சின்ன பொண்ணு கிடையாது, பெரிய பொண்ணா போற, ஒழுக்கமா நடந்துக்கன்னு சொல்றாங்க. அதை நினைச்சு அந்த பொண்ணு அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு ஸ்கூலுக்கும் போறா. ஸ்கூல்ல அவங்க ஆசிரியரும் போர்டில் இதை எழுதி போடுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட சொல்லும்போது திடீர்னு பார்த்து அந்த பொண்ணுக்கு periods ஆயிடுச்சு. அதை பார்த்து எல்லாருமே பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து அந்த டீச்சரும் அந்த பொண்ணுக்கிட்டே நீ தைரியமா இருக்கணும், இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தனியா உட்கார வைக்கிறாங்க. அப்பா அவங்க கணவரான பிரின்சிபல் கிட்டே சொல்லும் போது அவர் வீட்டில் சொல்ல வேண்டியதானேன்னு சொல்றாரு. அப்பா அந்த அம்மாவும் சொல்றாங்க, நீங்க வீட்டில் விட்டுட்டு போய் சொல்லிட்டு வந்துடுறீங்களான்னு சொல்லி கேட்டா என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு சாவியும் கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அதை கேட்ட அந்த பொண்ணுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த பொண்ணு பெரிய மனுஷன் வீட்டுல சடங்கும் சுத்தி போடுறாங்க. அப்ப அவங்க டீச்சரும் யோசிக்கிறாங்க, என்ன இந்த பொண்ணு ரொம்ப நாள் ஆளக்கணன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த பொண்ணு படுத்த படுக்கையா இருக்கா. அதை பார்த்து அந்த டீச்சருக்கு என்ன பண்றது தெரியாம பக்கத்துல வந்த டீச்சரை தூக்குங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் அந்த பொண்ணை பார்த்த டாக்டரும், என்னங்க இவ்வளவு ப்ளீடிங் ஆயிருக்கு, இப்ப போய் கொண்டு வரீங்க, இன்னும் கொஞ்சம் லேட்டா கொண்டு வந்தா அந்த பொண்ணோட உயிருக்கே ஆபத்து, நீங்க டீச்சர் தானே, இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்கறாங்க. அதை கேட்ட அவங்களும் அவங்க கணவரான பிரின்சிபல் கிட்ட சொல்லும் போது இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன், இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட ட்ரைனர் சார் எப்படியாவது விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே கால் பண்ணி சொல்லிடுறாரு. அவங்களும் விழிப்புணர்வுக்கு அரேஞ்சும் பண்றாங்க. பாதிக்கப்பட்ட பொண்ணே பேசினாதான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் நினைக்கிறாரு. அந்த பொண்ணுகிட்டே பேசி ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வராரு. அப்ப அந்த பொண்ணு பேச ஆரம்பிக்கிறா, பீரியட்ஸ்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தான், இது வந்து 444 தடவை வரும், இது பெண்களுக்கு வர ஒரு சாதாரண விஷயம் தான், இதை வச்சு யாரும் எங்களை ஒதுக்காதீங்கன்னு சொல்லும் போது அந்த பிரின்சிபலுக்கே ரொம்ப கஷ்டமாயிருது.